Hi guys, welcome back to my channel. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜிப்டோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது, அவங்க என்னென்னலாம் ஸ்கீம் கொடுக்குறாங்க, ஜாயினிங் போனஸ் எவ்வளோ கொடுக்குறாங்க, உங்கள் டைமிங் எவ்வளோ, நீங்கள் வார வேலை பார்த்தீங்கன்னா பார்ட் டைமில் எவ்வளோ சம்பாதிக்கலாம், ஃபுல் டைமில் எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ரொம்பவே சீக்கிரம் பார்த்து முடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட நாலு நிமிஷத்துக்குள்ளே நான் இந்த எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ முழுமையாக காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ண போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாட்டி போகலாம். ஜிப்டோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ட் டைமும் ஒர்க் பண்ணலாம், ஃபுல் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் தான் ஒர்க் பண்ண போகிறேன், நான் ஃபுல் டைமாக ஜிப்டோ தான் ஒர்க் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமிங் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் ஒர்க் எடுத்தீங்க அப்படின்னா மதியம் ரெண்டு வரை ரெண்டரை வரைக்கும் நீங்கள் வேலை பார்த்தா போதும். அந்த டைமிங்கில் கம்பல்சரி நீங்கள் பீக்கில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இன்சென்டிவ்ஸ் கவர் ஆகும். இப்போ நீங்கள் ஆறு மணிக்கு ஒர்க் எடுத்துக்க எடுக்காமல் நீங்கள் ஈவினிங் எடுத்தீங்கன்னா எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். ஆனால் இந்த ஆறு டு ரெண்டரை வரைக்கும் நீங்கள் வேலை பார்த்தா தான் உங்களுக்கு வீக்லி எம்ஜின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் நூறு ஆர்டர் பார்த்தா இவ்வளோ அமௌண்ட்டு, இரநூறு ஆர்டர் பார்த்தா இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்கள்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற டைம் நீங்கள் ஆறு டு ரெண்டரை வரைக்கும் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தாலும், இல்லை ஒம்பது டு அஞ்சரை நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தாலும், நீங்கள் எந்த டைமிங் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த டைமிங்கில் கம்பல்சரி நீங்கள் லாகின்ல இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த வீக்லி எம்ஜி, டெய்லி எம்ஜி, இந்த போனஸ்ன்னு சொல்லி நிறைய இன்சென்டிவ்ஸ் வந்து ஜிப்டோல வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நான் வந்து ஆறு மணிக்கு ஆறு டு ரெண்டரை எனக்கு வேலை, எனக்கு வேலை பிஸியாக இருந்துச்சு, நான் வந்து ஈவினிங் வந்து வேலை பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேலை பார்க்கலாம், உங்களுக்கு ஏர்னிங்ஸ் மட்டும் நல்லா வரும். ஆனால் இந்த பூஸ்ட் வந்து உங்களுக்கு கவர் ஆகாது. அதாவது நீங்கள் வீக்லி எம்ஜின்னு சொல்கிறேன் தெரியுமா, நூறு ஆர்டர் பார்த்தா இவ்வளோ அமௌண்ட்டு, இப்போ இரநூறு ஆர்டர் பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுமா, அது வந்து உங்களுக்கு கவர் ஆகாது. அதுதான் இப்போ இந்த டைமிங் காலை காலையில் ஆறு மணிலேருந்து ரெண்டரை வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும் வேலை பார்க்கலாம். அப்புறம் மதியம் ரெண்டு மணிலேருந்து நைட்டு பத்தரை வரைக்கும் வேலை பார்க்கலாம். அப்புறம் இல்லை ஈவினிங் நாலு மணிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் வேலை பன்னெண்டரை வரைக்கும் வேலை பார்க்கலாம். அப்புறம் ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து ரெண்டரை வரைக்கும் வேலை பார்க்கலாம். ஏன்னா ரெண்டரை வரைக்கும் தான் ஜிப்டோ இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆறு டு பத்து, ஏழு டு பதினொன்று, ஆறு டு பத்து அந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சைடில் போட்டால் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணலாம். இப்போ நீங்கள் நிறைய பேர் யோசிக்கலாம், ப்ரோ நாலு மணி நேரம் தானே வேலை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் வேலைக்கு நான் எப்போ லாகின் பண்ணால் என்ன, அது பண்ணலாம் தானே அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் எந்த டைமிங்கில் லாகின் பண்ணுறீங்களோ அந்த, அதாவது நீங்கள் வேலைக்கு சேரும் போதே சொல்லியிருப்பாங்க, ப்ரோ நீங்கள் டைமிங் என்ன ப்ரோன்னு கேட்டிருப்பாங்க. நான் ஆறு டு பத்துன்னு எடுத்திருப்பேன். அந்த ஆறு டு பத்து கம்பல்சரி நான் லாகின்ல இருந்திருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய இன்சென்டிவ்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் சேரும்போது ஆறு டு பத்து இல்லை நீங்கள் ஃபுல் டைமாக வேலை பார்த்தீங்க அப்படின்னா ஆறு டு ரெண்டரை வேலை பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த டைமிங்கில் நீங்கள் லாகின்ல இருந்தே ஆகணும். லாகின்லேருந்து ஆர்டர்ஸ் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு இன்சென்டிவ்ஸ் கவர் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக இப்போ தான் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாயினிங் போனஸ் பத்தாயிரரூவா கொடுக்குறாங்க ஃபுல் டைமுக்கு. பார்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ்ஸ் இன்சென்டிவ்ஸ் நல்லா கேட்டுக்குங்க. ஜிப்டோ பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம் தான். இப்போ ஏர்னிங்ஸ் வந்து இப்போ இருபத்தஞ்சு ரூபா தான் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்கப்பா, ரொம்ப கம்மியாக இருக்குப்பான்றனால அவங்களே ஒரு எம்ஜி வச்சிருக்காங்க. என்ன பண்ண பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரம் ஃபுல்லாக ஏழு நாளில் வேலை பார்த்து ஒரு நூற்றம்பது ஆர்டர் பாரு, உனக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் தரேன், இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ஆர்டர் பாரு, உனக்கு பதினோராயிரம் ரூபா தரேன், பன்னெண்டாயிரம் ரூபா தரேன்னு சொல்லி அந்த எம்ஜி வச்சிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏர்னிங்ஸுக்கு ஓட்டாமல் அந்த வீக்லி டார்கெட்ஸுக்கு ஓட்டி அவங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கிறாங்க. அதாவது மாதம் அவங்க ஒரு இரநூறு ஆர்டர் நான் பார்த்தா போதும்டா, எனக்கு ஒரு எட்டு ரூபா கிடைக்கிறா அப்படின்றப்ப அவன் இரநூறு ஆர்டர் கரெக்டாக டார்கெட் பண்ணி ஓட்டுறான். ஓட்டினாலும் அந்த அந்த அமௌண்ட் அவனால் ஏர்ன் பண்ணிட்டு போக முடியுது. இப்போ ஜிப்டோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலைக்கு சேரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழே நம்பர் ஒன்று கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த நம்பர் மூலியமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இப்போ நீங்கள் ஜாயினிங் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலியம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் டிஷர்ட் வரலை, அப்போ ஹப்பில் வந்து ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த நம்பர் மூலியமாக நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதாவது இப்போ நீங்கள் ஜாக் நீங்கள் ஐடி ஓப்பன் பண்ணிட்டீங்க, ப்ரோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரே வர மாட்டேங்குது ப்ரோ, ப்ரோ எனக்கு வந்து ஐடி ஆக்டிவேட் ஆகலை, எனக்கு டிஷர்ட் பேக் வரலை, அப்படி என்ன ஒரு இஷ்யூ வந்தாலுமே இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலே போதும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை சால்வ் பண்ணி வைப்பாங்க. அதனால தான் அந்த நம்பர் ரொம்பவே கஷ்டப்பட்டு நான் வாங்கி ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரோ நீ இவ்வளோ சொல்கிறல ப்ரோ, எவ்வளோ ஒரு வாரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நீங்கள் லாஸ்ட்டாக வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டிங்க. இப்போ ஆறு டு ரெண்டு வேலை பார்க்குறீங்கன்னா அதுக்கப்புறமும் நைட்டு வந்து நிறைய பேர் ஓட்டுவாங்க. இப்போ ஆறு டு ரெண்டு ஷிஃப்ட்னா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஈவினிங் வந்து அந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து அவங்க வேலை பார்ப்பாங்க. அந்த உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போனால் இப்போ வந்து வீக்லி ஒரு இரநூறு ஆர்டர் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஆனால் கம்பல்சரி நீங்கள் எந்த டைமிங் சொல்லி லாகின் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அந்த டைமிங்கில் லாகின் பண்ணிவிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அதுக்கப்புறம் வேலை பார்ப்பாங்க. இப்போ ஈவினிங் போல் வந்து வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அந்த கவுண்ட்டுக்கு அந்த ஆர்டர் கவுண்ட் இரநூறு ஆர்டர் கவுண்ட்டுக்கு வேலை பார்ப்பாங்க. நீங்கள் வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் லீவ் எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்ற எல்லா நாளும் லாகின்ல இருந்து கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா வீக்லி உங்களால் தாராளமாக பதிமூணு பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே நிறைய பேர் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதை மாதிரி அட்டண்டன்ஸ் போனஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹப்பில் உள்ளவங்க, அதாவது ஜிப்டோவில் நீங்கள் ஜிப்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சப்போர்ட் இல்லை அப்படிலாம் கவலைப்பட வேணாம். நீங்கள் ஒரு ஸ்டோரில் எடுக்க போகும் பார்த்தீங்கன்னா ஃபுட் அந்த கிராசரி ஐட்டம்ஸ் எடுக்க போகிறீங்க பார்த்தீங்களா, அங்கேயே ஒருத்தர் இருப்பார். அவங்ககிட்ட உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஈஸியாக அங்கேயே உங்களுக்கு தீர்த்து வச்சுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. இப்போ ஆர்டர் எடுக்க போகிற இடத்துலாம் டே வச்சா வா, டே தம்பி, டே வாடா, எறா தம்பி, போடா தம்பின்னு சொல்லி நல்லா உரிமையாக ஒரு அண்ணான்ற ஒரு ஃபீல் கிடைக்குது. அந்த டெலிவரி போகிற இடத்துல அவரை அதான் சொல்கிறேன், நம்மளை கண்டிஷன் பண்ண மாட்டாங்க பெருசாக. மற்ற நிறுவனங்கள் மாதிரி ஏ என்னடா அப்படி பண்ணாமல் இருக்க, என்னடா அப்படி இருக்க அப்படிலாம் நோண்ட மாட்டாங்க. கரெக்டாக நம்மளோட ஃப்ரெண்ட்லியாக அவங்க அவங்க வந்து கரெக்டாக நம்மளோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால நமக்கு வந்து அடுத்தடுத்து ஆர்டர் எடுக்கவும் நம்ம ஆசையாக இருக்குது. நம்ம அண்ணா இருக்க மாதிரி தான் இருக்கும். பயந்துக்கிட்டு ஏ மெட்டீரியல் வந்துட்டாப்புலடா அப்படிலாம் நமக்கு ஒரு ஃபீல் ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், ஒர்க் பண்ணலாமா ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு பார்த்து தெரிஞ்சதுக்கு நன்றி.